இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Rajasthan இடைத்தேர்தலில் தேர்தல் அதிகாரியை சுயேட்சை வேட்பாளர் தாக்கிய சம்பவத்தை தொடர்ந்து நள்ளிரவில் வன்முறை வெடித்து கிராமத்தில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. ராஜஸ்தான் மாநிலம் டியோலி உனியாடா சட்டமன்றத்தில் தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் நரேஷ் மீனா என்பவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டார். அத்தொகுதிக்குட்பட்ட சம்ரவாடா கிராமத்தில் அமித் சௌத்ரி என்ற அதிகாரி தேர்தல் பணியில் ஈடுபட்டு இருந்தார். அங்கு வந்த சுயேட்சை வேட்பாளர் நரேஷ் மீனாவுக்கு தேர்தல் அதிகாரி அமித் சௌத்ரியுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு உள்ளது. அப்போது தேர்தல் அதிகாரியை நரேஷ் மீனா சரமாரியாக கன்னத்தில் தாக்கியதால் அவர் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார். இந்நிலையில் இது தொடர்பாக சம்ரவாடா கிராமத்தில் சுயேட்சை வேட்பாளர் நரேஷ் மீனாவும் அவரது ஆதரவாளர்களும் தர்ணாவில் ஈடுபட்டனர். தற்போது திடீரென வன்முறை வெடித்ததில் பல்வேறு வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. ஆளும் கட்சிக்கு எதிராக போலீசார் செயல்படுவதால் வன்முறை வெடித்ததாக நரேஷ் மீனா தரப்பினர் குற்றம் சாட்டினர். இந்த வன்முறை சம்பவம் தொடர்பாக 4 வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட நிலையில் 60 பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 70 வயது முதியவர்களுக்கான ஆயுஷ்மான் காப்பீட்டுக்கு 5 லட்சம் பேர் முன்பதிவு செய்து உள்ளனர். பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டம் ஆயுஷ்மான் பாரத் என்ற பெயரில் 2 வாரங்களுக்கு முன்பு மத்திய அரசால் விரிவுபடுத்தப்பட்டது. விரிவுபடுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் வருமான அளவுகோலின்றி 70 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு பயன்பெற வழிவகை ஏற்பட்டது. இந்த ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு அட்டை வேண்டி இதுவரை 5 லட்சம் பேர் தங்களது விவரங்களை வலைத்தளத்தில் பதிவு செய்து உள்ளதாக தேசிய சுகாதார ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து 1.66 லட்சம் முதியவர்கள் ஆயுஷ்மான் காப்பீடு அட்டை கோரி விண்ணப்பித்து உள்ளனர். அதற்கு அடுத்தபடியாக கேரளாவில் 1.28 லட்சம் பேரும், உத்தரப்பிரதேசத்தில் 69,044 பேரும், குஜராத்தில் 25,491 பேரும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் இணைய விருப்பம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் 4.69 லட்சம் விண்ணப்பங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது உள்ளது என தேசிய சுகாதார ஆணையம் தெரிவித்துள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.